சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். 10.1.2025 ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். ராணிப்பேட்டையில வார வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை ரொம்ப சிறப்பா நடக்கும். இன்று விலை நிலவரம் என்னன்றது பார்க்கலாம். ஜனவரி மாசம் 10ஆம் தேதி, ஜனவரி மாசம் 10ஆம் தேதி 2025. அப்படியா? நான் வாங்கிட்டு வரீங்களாண்ணா? இது வித்துதா? நான் வணக்கம். நான் எந்த ஊர்ல நம்மளுது?
நாங்கள் வேலூர்ண்ணா.
வேலூர். ஆடு வாங்கிட்டு வந்தீங்க, வாங்கி வந்து எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
30,000 சொல்லி 28,000 வாங்கிக்கிறோம்.
30,000 ரூபாய் சொல்லி 28,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
28.
ரெண்டு கடா நல்லா இருக்கு கடா. 28க்கு வாங்கியிருக்கிறாரு. ஓகே.
அப்படி போல வெளியே உள்ள உள்ள போனோம்.
30,000 சொல்லி 28,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவுக்கு வாங்குனீங்க? இது 9,000க்கு வாங்குனீங்களா?
9,000.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 10,000 சொன்னாங்க.
10,000 சொல்லி 9,000க்கு வாங்கியிருக்கிறீங்க. இளன் கடா இது பாருங்க, 9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. 10,000 ரூபாய் சொன்னாங்களாம். ஓகே, 25,000 சொல்லியிருக்காங்க. இது வியாபாரம் ஆகலைன்னு வீட்டுக்கு கொண்டு போறாரு. 25,000 சொல்றாரு. ஆனா நிறைய பேர் 25,000க்கு வாங்க விருப்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு தரமான செம்மறி ஆடு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இவர் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. ஏன்னு கேட்டோம்னா, வியாபாரம் நான் எதிர்பார்த்த விலைக்கு இங்க யாரும் கேட்கல, அதனால நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்றாரு. நான் வணக்கம்ண்ணா. நான் உங்க பேருண்ணா?
என் பேர் கரீம்,
கரீம். எந்த ஊர்ண்ணா?
அரக்கோணம்.
அரக்கோணம். அரக்கோணத்துல இருந்து ஒரு ஆடு எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இதோட விலை மதிப்பு எவ்வளவு சொல்றீங்கண்ணா?
25 ரூபா சொல்கிறோம்.
25,000 சொல்றீங்க. 25,000 சொல்றீங்க. நீங்க வீட்டுக்கு கொண்டு போறீங்க. ஏன் வீட்டுக்கு கொண்டு போறீங்க? கட்டுப்படி ஆகலையா?
வேலை சரியா கேட்கல.
உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி வேலை யாரும் கேட்கல.
ஆமாம்,
ஓகே, கடைசியா எவ்வளவு கேட்கறாங்க?
இது இன்னைக்கு உண்டான ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
பக்ரீத் ரம்ஜானுக்கு தான் நல்லா
ஓகே ஓகே. ஏன் என்ன காரணம் இருக்குன்றீங்க?
ஆடுங்க அதிகமாக ஜனம் அது எல்லாம் இப்போ வந்து பொங்கல்னால எல்லாம் கசாய் குட்டி தான் நிறைய வாங்குறாங்க.
மாதிரி ஆடுங்கெல்லாம் இப்போ இறக்க மாட்டாங்க. பக்ரீத்து தான் குர்பானி கொடுக்குறது தான் இது.
அப்படியா? Okay okay.
அப்போ வந்து என்னோட வேல்யூ.
சரி, 25 ஃபைனலாக எவ்வளோ கொடுக்குற மாதிரி ஐடியாவில் இருக்கு?
23 ரூபா கொடுப்போம்.
23 வந்தால் தரலாம்.
எள்ளு போட்டு இல்லை பல்ல
ஸோ 23,000க்கு வந்தால் தரலாம். என்ன பல்லுண்ணா?
பல்ல படலை.
இன்னும் பல்லே போடல. இங்க பாருங்க, ஒரு தரமான ஒரு கிடா இருக்கு. வணக்கண்ணா.
இந்த கடை எவ்வளவுக்கு வாங்கினாங்க அப்படின்னு கேட்கலாம்.
16 ரூபாய் சொல்லிட்டு ஆ சொல்லுங்கள் சார்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் காவலூர்லேருந்து வரோம் சார்.
காவனூர்ல இருந்து வரீங்க.
ஆ சார்.
இந்த கடை விற்கிறது எடுத்து வந்தீங்களா?
ஆ, விற்கிறது எடுத்து வரோம் சார்.
Okay okay. எவ்வளவு சொன்னீங்க ரேட்டு?
16 ரூபா சொல்லுங்க சார்.
16,000 சொல்றீங்க.
ஆ, அவங்க 15 கேட்குறாங்க.
எவ்வளவு கேட்கறாங்க? 15 கேட்கறாங்க.
ஆ
ஓகே. இப்போ நீங்க வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
ஆ, வீட்டுக்கு கொண்டு போகிறோம் சார்.
ஏன் வீட்டுக்கு கொண்டு போறீங்க?
இது ரேட் இல்லை சார், கட்டுப்படி.
கட்டுப்படி ஆகல. நீங்க இந்த கடை பாருங்க, நல்ல தரமான கடை. லாஸ்டா எவ்வளவுக்கு தர மாதிரி என்ன இருக்கு?
ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஓகே.
அவ்வளோதான்.
ஃபைனலா எவ்வளவு சொல்றீங்க?
15,800.
15,800 ரூபாய் வந்தா ஃபைனல் பண்ணலாமா?
ஆ சார்.
சரி, ரெண்டு பொட்டாடு இருக்கு, எவ்வளவுக்கு வாங்கினாங்கன்னு கேட்கலாம். நான் வணக்கம். இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னா?
16,000 ரூபாய்க்கு அவங்க
16,000க்கு வாங்குனீங்க. எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க.
20,000 சொன்னாங்க. நீங்க வியாபாரியானா?
வியாபாரி.
வியாபாரி. ஓச்சேரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. 16,000க்கு வாங்கிருக்கிறாங்க ரெண்டாடு. சனியா இருக்கானா?
இல்லை.
காலியாடு. வணக்கண்ணா, உங்க பேரு ஊர்னா?
நம்ம வேலூர் வேலூர் சார். நம்ம
வேலூர். Okay okay. நீங்க வியாபாரியானா?
வியாபாரி தான்.
வியாபாரி. இன்னைக்கு ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
இல்லை, வாங்குவாங்க சார்.
வாங்க வந்தீங்களா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
30,000 ரூபாய் வாங்க.
30,000 ரூபாய்க்கு இந்த ரெண்டு ஆடு.
ஆமாம்,
ஓகே. எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 40 ரூபா சொன்னாங்க.
40,000 சொன்னாங்க. நீங்க 30,000க்கு வாங்கியிருக்கிறீங்க. பொங்கல் வியாபாரம் எப்படின்னா இருக்கு இப்போ?
உங்களுக்கு இதுக்கு மேல் தான் தெரியும் சார். இது ஃபங்க்ஷனுக்கு வாங்கி போடுறது, அதனால தான் வாங்கிட்டோம்.
ஆ ஓகே.
வியாபாரம் சூடாக தான் இருக்கும்.
வியாபாரம் சூடுதான். Okay okay. ஃபைனலா எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
30,000 ரூபாய்.
30,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பொட்டாடு தந்துருக்குறாங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இளம் பொட்டாடு. சனியா இருக்கானா? ரெண்டும் காலி ஆடு. ஓகே, ரெண்டும் காலி ஆடு. நான் எவ்வளவு சொல்றீங்க ரேட் இது?
15 ரூபாண்ணா.
15,000.
15 ரூபா.
ஓகே. ரெண்டும் பொட்டாடு காலியா இருக்கு.
ரெண்டு போட்டாடு காலியாக இருக்குது.
ஓகே. எவ்வளவு சொல்றீங்க லாஸ்டா?
லாஸ்ட்டாக 14 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
14 ரூபாய். 13 ரூபாய் இருந்தா முடிச்சுக்கலாமா? 13 வந்தா தருவீங்களா?
சரிங்க.
ஓகே. எந்த ஊர்ல வரீங்க?
காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம். வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
விவசாயி. சம்சாரி தான். 13 ரூபாய்க்கு வந்தா முடிச்சுக்கலாமா ரெண்டு ஆடும்?
இது உள்ள
ஆமா, ரெண்டும் செம்மறி ஆடா? ஓகே.
அதை கூட்டு காசு கொடுத்துட்டும்பா.
காசு கொடுத்துட்டீங்களா? சரி.
எவ்வளோ அந்த குட்டி கூட காசு அதிகம்.
என்ன பண்றது, அவங்க இல்ல ஏழை எடுத்துக்கிறாங்கல்ல.
இது உள்ள வரணும்.
ஆமா, வாங்க. இருக்கிறாங்க.
பார்க்காதே மாட்டேன். ஆமா,
ஓகே ஓகே ஓகே. 10ஆம் தேதி ஜனவரி மாசம் 2025 ராணிப்பேட்டையில வார வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை ரொம்ப சிறப்பா நடக்கும். ஐயா எல்லாம் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து கண்டினியூவா பார்த்துட்டு வர நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். ஐயா, உங்க பேரு, எந்த ஊர் ஐயா?
என் பேர் வந்து பழனிசாமி.
பழனிசாமி.
அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் லட்சுமி.
முருகேசன். லட்சுமி.
ஆமா, காஞ்சிபுரம் இல்லை, நம்ம சம்சாரி.
ஐயா, நீங்க வியாபாரியா? சம்சாரி.
வாங்கி போய் ஆடு வாங்கி போய் வளர்ப்போம். வளர்ப்போம், அங்கேயே வித்துருவோம், சந்தைக்கு வராது.
அப்படிங்களா? வில்லேஜ்.
5 வருஷம் ஊராட்சி மன்ற தலைவர், 5 வருஷம் பேங்க் தலைவர்.
ஓ, சூப்பர் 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 ஐயா, வாழ்த்துக்கள்.
ஆமாம், தொடர்ந்து 15 வருஷம் வந்து ஊராட்சி கழக செயலர்.
ஓ, இன்னைக்கு வியாபாரம்
வியாபாரம் நல்லா தெளிவாக போகுது. ஆடு அதிகம், கூட்டமாக ஜனங்கள் அதிகம்.
அப்படிங்களா?
ஆமாம், நல்லா போயின்னு இருக்கு.
Okay okay okay.
ஆமாம், இது விவசாயிகள் லாபமாகுது, வியாபாரிகளும் லாபமாக தான் இருக்குது இன்னைக்கு சூழ்நிலையில்.
இந்த வியாபாரம் வந்து அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. நீங்க எதுவும் ஆடு வாங்கலீங்களா ஐயா?
ஒன்றும் வாங்கலை.
வாங்கல.
ஏன்னா வெள்ளம் சூடாக இருக்கு விலைவாசி, அதனால கொஞ்சம் லேட்டாக பாதி ஆடு கழிஞ்சு பிறகு அப்புறம் தான் வாங்கணும்.
ஓகே. ம், Okay okay okay. வாங்கிட்டீங்களா ஐயா? சோளிங்கர் பக்கத்துல இருந்து வராரு ஐயா. ஒரு ஆட்டு குட்டி வாங்கியிருக்கிறாரு. எவ்வளவுக்கு வாங்கினாரு அப்படின்னு கேட்டுக்கலாம். எவ்வளவுக்கு வாங்கினீங்க ஐயா?
2600.
2600க்கு வாங்கியிருக்கீங்க. கடா குட்டி பட்டை குட்டி ஐயா? கடா குட்டி. கடா குட்டி. ஸோ ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிறாரு ஐயா. ரெண்டு கடா குட்டி பட்டை குட்டி ஐயா?
ரெண்டு போட்டு விட்டீங்க.
ரெண்டு பட்டை குட்டி. எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
2000 ரூபாய்.
2000 ரூபாய்க்கு வாங்குனீங்களா இல்லை விற்க வரீங்களா?
வாங்க.
வாங்குனீங்க. 2000 ரூபாய்க்கு வாங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க அவங்க?
அவங்க 4000 சொன்னாங்க.
4000 சொல்லி 2000 வாங்கியிருக்கிறீங்க. இது என்ன ஒரு 2 நாள் ஆயிருக்குமா குட்டி போட்டு?
4 நாள்.
நான் 4 நாள் குட்டி. இந்த குட்டி போட்டு 4 நாள் ஆயிருக்குது. 2000 ரூபாய்க்கு வாங்கிருக்கிறாங்க ஜோடி ரெண்டும். எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 5000மா? ரெண்டு கடா குட்டி. ரெண்டு கடா குட்டி 5000க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இது எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 3000க்கு வாங்குனீங்க. எவ்வளவு சொன்னாங்க அது? 4000 ரூபாய் சொல்லி 3000 வாங்கிருக்கீங்க. கடா குட்டி பட்ட குட்டியா? கடா குட்டி. இது எவ்வளவு சொன்னாங்க ஜோடி? 6000 சொன்னாங்க. நீங்க எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க? 4000 வாங்கியிருக்கீங்க. ஓகே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா? செய்யாறுல இருந்து வரீங்க. வியாபாரம் நீங்க எப்படி இருக்கு? பரவாயில்ல, கூட்டம் அதிகமா இருக்கு, ஆடு அதிகமா வந்துருக்குது. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி ஐயா. இந்த 3 குட்டி எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்கலாம். ஐயா, இது 3 கடை குட்டியா பொட்டை குட்டி ஐயா? 2 கடா ஒரு பொட்டை. எவ்வளவு ஐயா சொல்றீங்க அது 3 ரேட்டு?
3 14 ரூபா சொன்னேன்.
3 14,000. நல்லா சூப்பரா இருக்கு ஐயா. எவ்வளோ லாஸ்டா எவ்வளவு சொல்லுவீங்க?
லாஸ்ட்டாக ஒரு
12,000க்கு வந்தா ஃபைனல் பண்ணலாமா? ரெண்டு கடை ஒரு பொட்டை. ரெண்டு கடை ஒரு பொட்டை. ரெண்டு கடை ஒரு பொட்டை. அண்ணா இது கடை ஆடா பொட்டை ஆடாண்ணா? பொட்டாடு. ஒரு மாசம் குட்டி இருக்குமாண்ணா? இது வாங்கி வந்தீங்களா விற்க போறீங்களா? எவ்வளவு சொல்றீங்க இது விலை?
1000 ரூபாய் ரேட்.
1000 ரூபாய். பரவாயில்லையே, 1000 ரூபாய்க்கு தராங்களே, நல்லா இருக்கு. நன்றிண்ணா. எவ்வளவு விலை சொல்றீங்க இது? 12,000 சொல்றீங்க. ஓகே, 12,000 சொல்றாரு. கடை. ஓகே, எவ்வளவு சொல்றீங்க இது? 7,500 ரூபாய் சொல்றீங்க.
Hi boss.
So இது நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, லத்தேர்ல இருந்து. ஸோ லத்தேர்ல இருந்து வந்திருக்கிறாரு நம்ம பிரதரு. விலை அதிகமாக தான் இருக்கா? எவ்வளவுக்கு எடுத்தாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
இந்த ஆடு வாங்குனீங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
8100. 100.
8,100. 8,100 வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
10 ரூபா சொன்னாங்க.
10,000 சொன்னாங்க. 8,100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
கறிக்கு
ஆமாம், கறி
7,200 வந்தா ஃபைனல் பண்றீங்க. 7,200 வந்தா ஃபைனல் பண்றோம். இது ஒரு ஆடு இருக்கு. இது எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்கலாம். 10,000 சொல்றாரு. எவ்வளவு சொல்றாரு?
10,500 ரூபா சொல்ற பிரதர்.
10,500 சொல்றாரா?
ஆமாம், நான் வந்து 8,000க்கு கேட்டேன், இல்லைன்றான், கொடுக்க மாட்டானா அந்த ரேட்டுக்கு.
ஓகே, நீங்க எவ்வளவு கேக்குறீங்க? ஃபைனலா எவ்வளவு தருவாரா?
ஃபைனலாக என்ன தருவேன்? 10,000 வந்தால் கூட கடைசி ரேட்.
ரவுண்டா 10 சொல்றாரு.
ஆமாம், அது கம்மி தர மாட்டானா.
10க்கு குறைக்க மாட்டீங்களா? பல்லு சரி பல்லு.
சரி பண்ணுண்ணா.
10,000 சொல்றாரு ஃபைனலா. அண்ணா வணக்கண்ணா.
ஒரு 5 ஊட்டி வாங்கினேன்.
வாங்கினீங்களா? Okay okay okay.
சரி பிரதர்.
ஆ சரி, பார்க்கலாம்.
இந்த செம்மறி குட்டி வந்து 2000க்கு தராரா? 2000 ஆனா லாஸ்டா எவ்வளோக்கு தருவீங்க? 1500 ரூபாய்க்கு தருவீங்களா? 1500 ரூபாய் ஃபைனல். ஸோ 1500 ரூபாய் கடா குட்டி செம்மறி ஆடு.
1400 ரூபாய்க்கு
கடா குட்டியா பொட்டை குட்டி? என்னது பொட்டை குட்டி. 1400க்கு வாங்கிருக்கீங்க.
இல்லைங்க.
ரொம்ப நேரமா வேலை பேசுறாங்க. ஐயா தரமாட்டேன்னு ஆடு எடுத்து வர்றாரு வெளியே. எவ்வளவு சொல்றாரு அவரு?
2 ரூபா சொன்னாங்க.
2000 சொல்றாரா?
2.5.
2500 சொல்றாரு.
ஆமா.
சரி, லாஸ்டா எவ்வளவு தருவீங்க ஐயா? அது 2 ரூபாய். 2000 ரூபாய் வந்தா தராராம். நீங்க எவ்வளவு வாங்க ரெடியா இருக்கிறீங்க?
1000 வந்துடுறா.
1.5 500 ரூபாய் கம்மி பண்ணி கேக்குறாரு. அவர் 2ல நிக்கிறாரு. அவர் தர ஐடியா இல்ல. நீ இன்னொரு ரேட் சொல்லி வாங்கிக்கீங்க. அண்ணா எவ்வளவு அந்த கடை? 19 சொன்னீங்க. ஓகே, இப்போ விற்கலையா நீங்க?
விற்கல.
ஏன் நான் இப்ப வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறீங்களா?
இல்லை, விற்கிட்டு தான்.
19 சொல்றீங்க நீங்க. எவ்வளவு எவ்வளவு கேக்குறாங்க?
17 கேட்குறாங்க.
17 கேக்குறாங்க. இந்த பல்லுனா 2 பல்லு.
ரெண்டு பல்லு.
நீங்க 19 சொல்றீங்க. ஸோ 19,000 19,000 சொல்றாங்க. 17. இது வாங்கிருக்கீங்க நம்ம 7,500க்கு வாங்கியிருக்கீங்க.
7500.
சனியா இருக்கா?
சென்னையில் கடை காலியா
காலியாடு 7,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு நம்ம அண்ணா.
500 சொன்னார், 7500
2,500 சொன்னாலா?
8500 சொன்னாங்க.
8,500 சொல்லி 7,500க்கு வாங்கியிருக்கீங்க. ஓ, ஆறாவது ஆடா வாங்குறாரு. ஸோ நீங்க வியாபாரம் நீங்க பயங்கர சூடுதான். நன்றிண்ணா. நான் ஃபைனலா எவ்வளோக்கு தருவீங்க லாஸ்டா?
ஒன்று வச்சிருங்க.
எவ்வளோக்கு தர ஐடியா இருக்கிறீங்க நீங்க? 19 சொன்னீங்க, இன்னொரு ரேட் லாஸ்டா 18.
18 கொடு.
18,500 வந்தா ஃபைனல் பண்றாங்க.
கண்ணாடி இன்னைக்கே வாங்குறேன்.
18,500 வந்தா ஃபைனல் ரேட்டு.
இதுல ஜோடி வந்து 16,000க்கு கொடுத்துருக்குறாங்க. சேல் பண்ணிட்டாங்க எல்லா ஆடுமே. எல்லாம் ஒரே லெவல்ல இருக்கு. 4 ஆடு 56,000 சொல்றாங்க. இந்த 4 ஆடு 1 2 3 4 4 ஆடுமே கெடாவா பொட்டையா? 4 ஆடுமே கெடா. 4 ஆடுமே கெடா ஆடு. 56,000 4 ஆடு சேர்த்து. நீங்க பேசி கூட குறைச்சிக்கலாம். அவ்வளவுதான் நிக்கிறாரு 56,000. இந்த பொட்டைக்குட்டி எவ்வளவு சொல்றாரு ரேட் கேட்கலாம். 3000. இது 3000 ரூபாய் சொல்றாரு ரேட்டு. கெடா குட்டியா பொட்டைக்குட்டி? என்னது பொட்டைக்குட்டி. இந்த பொட்டைக்குட்டி 3000 ரூபாய் சொல்றாரு. இந்த 4 ஆடு எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 4 32,000. ஸோ இந்த 4 ஆடு வந்து 32,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 32,000க்கு இந்த 4 ஆடு. நான் 4 கடா வேணா பொட்டை என்னது? 3 பொட்டை ஒரு கெடா. ரேட்டு இந்த 3 ஆடு கொடுக்கல, வாங்கிட்டு வந்தீங்க. இந்த 3 ஆடு வாங்கியிருக்கிறாரு. எவ்வளவுக்கு வாங்கினாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 3 ஆடு கடாவா பொட்டையனா? 2 கடா ஒரு பொட்டை. வாங்கினீங்க 22,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
22.
இந்த 3 ஆடு 22,500க்கு. இந்த 600 ஆச்சு கேக்குறான்.
நானே வாங்கி மாட்டேன்.
ஆனா அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க 20 ரூபாய், 25 ரூபாய்.
25 சொன்னாங்க. இருக்கிறாரு. இந்த கடை எவ்வளவு சொல்றாரு ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கடை எவ்வளவு சொல்றாரு? இந்த 3 கடை அவர் எடுத்து வந்திருக்கிறாரு ஐயா. இந்த 3 கடாவும் சேர்த்து கேட்கலாம் எவ்வளவு சொல்றாருன்னு.
ரெண்டுல ஒரு கதை.
எவ்வளவு ஐயா சொல்றீங்க? இந்த 3 42,000 சொல்றாரு. 3 அண்ணா எவ்வளோண்ணா சொல்றீங்க மதிப்பு?
9,000.
9,000 சொல்றாரு. வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல? 9,000க்கு வாங்கிட்டு வந்துருக்காரு ஐயா. சாரிண்ணா சாரிண்ணா. ஸோ 9,000க்கு வாங்கிட்டு வந்துருக்காரு. எவ்வளவு சொன்னாங்கண்ணா அவங்க? 11 சொன்னாங்களா? சனியா இருக்காண்ணா? காலிதான். 1 2 3 4 5 6 6 செம்மறி ஆடு. எவ்வளவுக்கு வாங்கினீங்கன்னா? தலை 9,500 ரூபாய். ஒரு ஆடு வந்து 9,500 ரூபாய். இந்த செம்மறி ஆடு சித்தூர்ல இருந்து வந்திருக்காரு ஐயா. 9,500 ரூபாய் ஆடு, ஒரு ஆடு. இதுல ரெண்டு ஆடு வந்திருக்காரு. வாங்கணும் தானே? எவ்வளவுக்கு வாங்குனீங்கண்ணா? 15,000த்துக்கு வாங்குனீங்க. ரெண்டு பொட்டாடு, ஒரு கடா ஒரு பொட்டை. ஐயா வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு சொன்னாங்க அவங்க? 17 சொல்லி 17,000 ரூபாய் சொன்னாங்களா? இப்ப வாங்குனது 15க்கு வாங்கியிருக்கிறாங்க.
அண்ணதுக்கு உலகத்துல காலம் இல்லை.
இது எவ்வளவு சொல்றீங்க ஐயா ஜோடி? என்னம்மா 17,000 சொல்றீங்க. இது ரெண்டு ஆடு 17,000 சொல்றாரு. 16 வந்தா தரலாம். ஒரு ரூபாய் கம்மி பண்ணி 16 வந்தா இந்த ரெண்டு ஆடு வாங்கலாம். ரெண்டு ஆடு நல்லா தரமா இருக்கு. நம்ம அண்ணா எடுத்து வந்திருக்கிறாரு. எவ்வளவு சொல்றாரு ரேட்டு? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு? இந்த ஆடு எவ்வளவு சொல்றீங்க?
11 ரூபா சொல்லிக்கிறேண்ணா.
11,000 ரூபாய் சொல்றாரு. பல்லு ரெண்டு பல்லு. எவ்வளவு தருவீங்க லாஸ்டா? 10 ரூபாய் வந்தா, ரவுண்டா 10 ரூபாய் வந்தா வாங்கிடலாம். ஐயா அந்த ரெண்டு எவ்வளவு வாங்குனீங்க?
3500.
3700 ரூபாய்க்கு வாங்கிருக்கிறாரு ஐயா. எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
சொல்லுங்க.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்களா 4000 சொன்னாங்க.
4500 சொல்லி 3700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடக்கு.
ரெண்டும் கடா குட்டி, செம்மறி குட்டி, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நன்றி. எந்த ஊர் ஐயா நம்மளது?
நம்மளது வந்து காட்பாடி.
காட்பாடி. காட்பாடி வேலூர்ல இருந்து வந்திருக்காங்க நிறைய பேர். ஜெகதீஸ்வரன் சந்தைக்கு வந்திருக்கிற ஆடு வாங்க வந்தியா? வாங்கிட்டியா? எத்தனை ஆடு வாங்குனீங்க? 9 ஆடு வாங்குனீங்களா? வியாபாரியா நீ? எத்தனாவது படிக்கிறா? 7வது படிக்கிறியா? நம்ம இன்னும் உள்ளவே போகல. எவ்வளவு கூட்டம் இருக்குது பாருங்க. இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்துருந்தோம், இன்னும் நம்ம உள்ளவே போகல. அவ்வளவு இடம் இருக்கு. இன்னைக்கு கூட்டமும் ஆடும் நிறைய வந்திருக்கு. ரேட்டும் கொஞ்சம் சூடு பிடிக்குது. எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 11,000 வாங்குனீங்களா? அது 10,000 வாங்கியிருக்கீங்க. Okay okay. இது எவ்வளவு வாங்குனீங்க ஜோடி? 21,000 ஜோடி. ஸோ 21,000 ஜோடி இதுல வாங்கி வந்திருக்காங்க. கோட்டை குட்டி ஒரு மாசம் ஆயிருக்குமா குட்டி போட்டு? 10 நாள் ஆயிருக்குமா? ஒரு மாசம் குட்டி, கடா குட்டி. எவ்வளவு ரேட்டு? 2000 சொல்றீங்க. கெடா குட்டி லாஸ்டா ஃபைனலா எவ்வளவுக்கு தருவேன்?
1500.
1500க்கு வந்தா தருவேன். ஸோ கெடா குட்டி ஒரு மாசம் குட்டி 1500 வந்தா ஃபைனல் பண்ணலாமா? அண்ணா இது ஜோடி எவ்வளவுக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமா? 18,000 வாங்கியிருக்கிறாரு. இங்க சூப்பரான ஜோடி குட்டி பாருங்க. இந்த ஜோடி ஆட்டுக்குட்டி, இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி. இது அம்மாவா? அது
ஆமாம், அதனுடைய அம்மா.
ஒரு அம்மா. இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
11,000 சொல்கிறேண்ணா.
11,000.
ஆமாம். இன்னைக்கு இப்போ ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டிண்ணா.
குட்டி பட்டை குட்டியா? ஒரு கடா குட்டி, ஒரு பட்டை குட்டி. இது அம்மா. இது எத்தனாவது குட்டி போட்டிருக்கோம்? எத்தனாவது?
இது ரெண்டாவது இதுண்ணா, ரெண்டாவது தான் போடுது.
ரெண்டாவது டைம் போடுற குட்டி. ஓகே ஓகே, நல்லா இருக்குது. நல்லா பாத்துங்க அம்மாவை. ஸோ இந்த அம்மா ஆடு ரெண்டு குட்டி 10,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்றாரு ஐயா. நம்ம சப்ஸ்கிரைபரு ஒரு கடை எடுத்து வந்திருக்கிறாரு. ஆனா சேல் பண்ணிட்டாராம். நல்ல கடை. எவ்வளவுக்கு வித்தீங்க?
40,200
40,200 ரூபாய்க்கு வித்துருக்கிறாரு. ஜோடியா ஒண்ணா?
ஜோடி.
ஜோடி நெல்லூர் கடை.
ஆமாம், நெல்லூர் கடை.
ஆஹா ஹா. ஓகே, நீ வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் விலை கம்மி தான்.
விலை கம்மி.
ஆமாம்,
ஓ, நிறைய ஆடு வந்திருக்கு, நிறைய கூட்டம் வந்திருக்கு, சூடு பிடிக்குதுன்னாங்க.
அதாவது ஆடு நிறைய வந்தது, வரத்து அதிகம், வாங்குறவங்க கம்மி.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே ஓகே. அடுத்த வாரம் நல்லா இருக்கும் பொங்கல் கிட்ட.
பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, சரி நன்றி. இது 10,500 ரூபாய் சொல்றாரு. பல்லு வச்சு சன்ன இல்லையா? பல்லு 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 குட்டி அதான் இளையங்கடா 10,500 ரூபாய் சொல்றாரு.
இது எவ்வளோ கேட்குறாரு?
ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரு, எந்த ஊரு?
என் பேர் சீனிவாசன், மேல்வீரனம், வானவரம் பக்கம்.
பானவரம் பக்கம். இந்த செம்மறி ஆடெல்லாம் நீங்க எடுத்து வந்ததா?
ஆமாம், நாங்கள் எடுத்தது.
சரி, எவ்வளவு விலை மதிப்பு சொல்றீங்க?
ஜோடி 35,000 சொல்கிறோம்.
ஜோடி 35,000. கெடா எல்லாமே கெடாவா?
கடை தான், எல்லாம் கடை தான்.
ஜோடி 35,000 சொல்றாங்க, எல்லாமே கெடா. ஃபைனலா தான் பிரைஸ்.
ரைட் சார், அது முன்ன கூட ஏற குறைய கொடுப்போம், ஏற குறைய பார்த்து கொடுப்போம், முன்ன பின்ன கொடுப்போம்.
முன்ன பின்ன நீங்க ஏற்றா குறைக்கலாம். Okay okay okay. நீங்க இன்னும் இது மாதிரி ஆடு நிறைய வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க மொத்தமா?
எவ்வளோ 30 ஆடு இருக்கு.
இன்னும் 30 ஆடு இருக்கு.
ஆமாம், ஷெட்டில் ஒரு 30 ஆடு இருக்கு.
அது ஆஃப் பண்ணிடுங்க. இன்னும் 30 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பெரிய பண்ணை தான், பண்ணையாக தான்.
நிறைய பெரிய பண்ணை தான் வச்சிருக்கீங்க. ஓகே, இந்த மாதிரி ஆடு வேணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வந்து வாங்கிக்கலாம்.
ம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்றீங்களா?
8489 8682 8682 88 38 44.
ஃபர்ஸ்ட்னு சொல்லுங்கண்ணா. 8682 883844. ஸோ இந்த மாதிரி நீங்க செம்மறி ஆடு நேராக போய் நீங்க நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து டேரெக்டா அங்கேயே போய் கூட வாங்கிக்கலாம்.
ம்,
இன்னும் ஒரு 40 ஆடுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. ஸோ குட்டி ஆடு இருக்கும், பெருசாகவும் இருக்கும். நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி அங்கேயே வாங்கிக்கலாம். நன்றிண்ணா.
ஓகே.
இது எல்லாமே அதே ரேட்டுண்ணா? ஜோடி 35,000. திரும்ப
வா வா பாத்துங்க.
ஸோ செம்மறி ஆடு, இந்த செம்மறி ஆடால எவ்வளவு விலை சொல்றாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா.
ஜோடி எவ்வளோ ஆடு?
ஜோடி 13 ரூபா.
13,000 சொல்றாங்க ஜோடி. இது எல்லாமே கலந்துருக்கா கடை போட்ட?
கடா போட்ட ரெண்டும் கலந்துக்குது.
ஓகே ஓகே. 13,000 சொல்றீங்க ஜோடி.
ஆமாம், 13 ரூபா.
12 தருவீங்களா?
இல்லை, 13 ரூபா.
இல்ல, 13,000.
13 ரூபா.
ஸோ ஜோடி வந்து 13,000 ரூபாய் சொல்றாரு.
13 ரூபா. அதான் 12லாம் இல்லை, 13,000.
இது பாத்துங்க சைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு.
அதுவே விலை கம்மிங்க. நாங்களே எடுக்கல. 15 ரூபா இது.
ஓ சரி, வழக்கமா எவ்வளவு விற்பீங்க இதை?
14 15ல் வந்தது. ரேட்டே கண்டின் ரேட். அதான் 15 ரூபா விலை.
ஆ ஆ
அதை ஏன் இன்னைக்கு நிலவரம் சரியில்லை சந்தை.
ஆ
அதனால முன்ன பின்ன வந்த வரலையும் வண்டி செலவாகு ஆகுதுன்னு 13 ரூபாய்.
ஓகே. நீங்க எதிர்பார்த்த வேலை போல.
ஆமாம்,
இல்ல, நாங்க பாக்குற வேலை போல. இன்னைக்கு நிலவரம் அப்படி இருக்குது.
சரி, ஆடு எடுத்துட்டு வந்துட்டோம், வித்துட்டு போயிடலாம், லாபமா நஷ்டமான்னு விற்கிறீங்க.
ஆமா, நஷ்டமா? ஆமா, லாபமா நஷ்டமா? லாபம்னு இல்லை, அசல் ஆகுனா போதும். நஷ்டம் வந்தா கூட 1000 1500.
ஓகே. ஸோ வியாபாரம் தான் முன்ன பண்ண இருக்கும். இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்த வேலை போகலையா, இருந்தாலும் பரவாயில்ல, ஜோடி 13,000க்கு தரேன்றாங்க. நன்றி. சூப்பரா இருக்கு பாருங்க கெடா. ஐயா ஐயா, எவ்வளவு சொல்றீங்க இது ஜோடி?
ஓ
ஜோடி எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடியா?
35,000. இந்த கெடா ஆடு ஜோடி 35,000 சொல்றாங்க. நீங்க குறைச்சு கூட வாங்கிக்கலாம். ஒரு 32 33 வந்தா தருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்குது ஆடு கெடா. ஸோ பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ராணிப்பேட்டையில வார சந்தை, போகி விசேஷ சந்தையில 13ஆம் தேதி ஸ்பெஷல் சந்தை. பொங்கல் சந்தைன்னு கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ஸ்பெஷல் சந்தை. போகி பண்டிகை அன்னைக்கு 13ஆம் தேதி திங்கட்கிழமை சந்தை நடக்குதுங்க.